பிஜு பட்நாயக்கை நமக்கு ஒடிசா சிஎம்மாக தான் தெரியும். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஏப்ரல் பதினேழு அன்னைக்கு தன்னோட எண்பத்தி ஒரு வயசில் இறந்துட்டார். இவரோட மறைவுக்கு இந்தியா மட்டும் இல்லாமல் Russia அண்ட் Indonesia நாடுகளும் அவரோட பூத உடலுக்கு தங்களோட தேசிய கொடிகளை போர்த்தி அதிகாரப்பூர்வமான மரியாதையை செலுத்தினாங்க. இந்திய வரலாற்றிலேயே இவர் ஒருத்தருக்கு தான் இந்தியா, Russia, Indonesia ன்னு மூணு கொடி பொருத்தப்பட்டுச்சு. யார் இந்த பிஜு பட்நாயக்? இவருக்கு மட்டும் ஏன் இவ்வளவு மரியாதை? வாங்க வீடியோவில் பார்க்கலாம். நம்ம இந்தியாவில் சில பேர் தான் மாநிலத்தோட ஹீரோவாக மட்டும் இல்லாமல் பல நாடுகளோட ஹீரோவாகவும் இருந்திருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் இந்த பிஜு பட்நாயக். இவர் ஒரே ஆள் சுதந்திர போராட்ட வீரர், ராயல் பைலட், போரில் கலந்துக்கிட்ட இராணுவ வீரர், இரண்டு முறை ஒடிசா சிஎம்னு பல முகங்கள் கொண்ட ஒரு நபர். இவரோட ஆரம்ப வாழ்க்கை எப்படின்னா, விஜயானந்த பட்நாயக்னு முழு பேர் கொண்ட இவர் ஒடிசா மாநிலத்தில் உள்ள கட்டக் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு மார்ச் அஞ்சாம் தேதி பிறந்தார். இவர் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப தைரியமாகவும் சயின்ஸ் இன்வென்ஷன்ஸில் ரொம்ப ஆர்வமாகவும் இருந்திருக்கார். இவர் கூட இருந்தவங்க எல்லாரும் புக்கு படிக்கும்போது இவர் மட்டும் விமானங்கள் வந்து எப்படி பறக்குது, காற்று எப்படி வேலை செய்யுதுன்னு படித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் விமானம் பறக்கணும்னா அது பெரிய விஷயம். ஆனால் அவர் டெல்லி ஃப்ளையிங் கிளப்பில் சேர்ந்து பறக்க தெரிஞ்ச சிலரில் இவரும் தேர்ச்சி ஆனார். சாதாரண பைலட் இல்லை, ரிஸ்க் எடுக்க துணிஞ்சு எதுக்கும் பயப்படாத ஒரு சாகச வீரராக இருந்தார். இவர் எல்லாருமே டேர் டெவில் பைலட்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ரெண்டாம் உலகப்போர் காலத்தில் மக்களை காப்பாற்றுறதுல ஒரு சிறந்த பைலட்டாக இருந்தார். மலைப்பகுதிகளில் சிக்கியிருந்த இராணுவ வீரர்களையும் ஆபத்தான இடங்கள்ல இருந்த பொதுமக்களையும் பல விமானங்கள்னால முடியாத இடங்களையும் நான் பறக்கிறேன்னு ஓடி போய் பறந்து மீட்டெடுத்தார். இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு பட்நாயக் சொந்தமாக ஒரு விமான சேவையை தொடங்கினார். அதுதான் கலிங்கா ஏர்லைன்ஸ். இந்த விமான சேவையை பெரிய தொழிலதிபர்களில் இருந்து சாமானிய மக்கள் வரைக்கும் பயன்படுத்தினாங்க. இவரை பிரிட்டிஷ் அரசாங்கம் அப்போ மோஸ்ட் வாண்டட் லிஸ்ட்டில் வச்சுருந்தாங்க. அடுத்தது நம்ம லெஜெண்டரியோட மிஷன் ஆரம்பிச்சிருச்சு. அதாவது Jakarta rescue operation. இந்த ஆப்ரேஷன் தான் உலகமே இவரை நினைவில் வச்சுக்கிற மாதிரி ஒரு காரணம் அமைஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் Indonesia டச் ரூல்னு சொல்லக்கூடிய நெதர்லாண்ட் அரசோட ஆக்கிரமிப்பில் இருந்து சுதந்திரத்திற்கு போராடிட்டு இருந்த காலம். அப்போது இந்தோனேஷியாவோட மிக முக்கிய தலைவர்களான சுகார்னோ மற்றும் முகமது ஹட்டா இவங்க ரெண்டு பேருக்கும் உயிருக்கு பெரிய அபாயம் இருந்ததுனால அவங்க ரெண்டு பேரும் நம்ம இந்தியா கிட்ட ரகசியமாக உதவி கேட்டாங்க. நம்ம இந்திய அரசும் அவங்களுக்கு உதவி முன் வந்தாங்க. இந்த ஆப்ரேஷனுக்கு பட்நாயக் தான் சரியான ஆள்னு முடிவெடுத்து அவரை அனுப்புனாங்க. அப்போது ஜகார்த்தா வானம் எதிரி விமானங்கள்னால சூழப்பட்டு இருந்துச்சு. அங்கே எந்த விமானமுமே இறங்க அனுமதி இல்லை. விமானங்கள் பறந்தால் சுட்டு விடக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. அங்கே நம்ம பட்நாயக் என்ன பண்ணினார் தெரியுமா? டெத் ஜோன்னு கருதப்பட்ட அந்த ஏரியாவில் ரேடாரில் சிக்காமல் தாழ்வாக பறந்து சுகார்னோ அண்ட் ஹட்டா இரு தலைவர்களையும் மீட்டு இந்தியாவுக்கு கொண்டு வந்தார். இதுக்கு Indonesia அரசு அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பூமி புத்ராங்கிற அவார்டும் தங்களோட ஐம்பதாவது சுதந்திர தினத்தன்னைக்கு இந்தோனேஷியாவோட உயரிய விருதான பின்டெங் ஜாசா உத்தமா அவார்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் வழங்கினாங்க. அது போக நேஷ்னல் ஹீரோ ஆஃப் இந்தோனேஷியானும் சொன்னாங்க. இன்னமும் கூட இந்தோனேஷியாவில் அவரோட பெயர் பாடநூல்களில் வருது. இந்தோனேஷிய பாட நூல்களில் இந்தோனேஷிய தலைவர்கள் வர்றது பெருசில்லை, ஆனால் இந்தோனேஷிய புக்கில் நம்ம இந்திய தலைவர் வர்றது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த பெருமைக்கு சொந்தக்காரர் தான் நம்ம பட்நாயக். நம்ம லெஜெண்டரியோட ரெண்டாவது பெரிய மிஷன் தான் இந்த ரஷ்யா கூட. அந்த நேரத்தில் இந்தியா ரஷ்யாவோட உறவு ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகளில் பட்நாயக் தான் இந்தியா ரஷ்யாவோட உறவை வலுப்படுத்த பாலமாக செயல்பட்டார். ரஷ்ய தலைவர்கள் எல்லாருமே பட்நாயக்கை ரொம்ப மதிப்பும் மரியாதையோட பார்த்தாங்க. ரஷ்யாவோட மிகப்பெரிய தலைவரான நிகிதா குருஷேவ் நம்ம பட்நாயக்கை India's Biju's is a friend of ரஷ்யான்னு சொன்னார். மேலும் ரஷ்யா அவரை ஹீரோ ஆஃப் சோவியத் யூனியன்னும் சொன்ன வரலாறு இருக்குது. சரி, ரஷ்யா ஏன் இவரை இவ்வளோ மதிச்சாங்கன்னு தெரியுமா? நம்ம பட்நாயக் தான் இந்தியா ரஷ்யாவோட தொழில், ஸ்டீல் பிளான்ட், இன்ஜினியரிங்னு முக்கியமான ஒப்பந்தங்களில் எல்லாத்துலேயுமே பேச்சுவார்த்தை நடத்தினார். ரஷ்யா சயின்டிஸ்டுகளுக்கு இந்தியாவில் வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததும் அவர் தான். அது மட்டும் இல்லாமல் இந்திய இராணுவத்திலையும் வான்படையிலையும் ஒத்துழைப்பு பங்கு இருந்துச்சு. அதனால ரஷ்ய அரசாங்கமும் அவருக்கு பல சிறப்பு அங்கீகாரத்தையும் மரியாதையையும் கொடுத்தாங்க. இவரோட உலக வாழ்க்கை இப்படி இருந்துச்சு. அடுத்து அவரோட இந்திய அரசியல் வாழ்க்கை எப்படின்னு பார்க்கலாம். இவரை ஒடிசா மக்கள் ஒடிசாஸ் அயன்மேனும் ஒடிசாஸ் ஸ்ட்ராங்கஸ்ட் லீடர்னும் சொல்கிறாங்க. அரசியலுக்கு வந்த பிஜு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து அறுபத்தி மூணு வரைக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி அஞ்சு வரைக்கும் ரெண்டு முறை முதலமைச்சராக இருந்தார். அதுக்கப்புறம் எம்எல்ஏவாகவும் இருந்தார். பிஜு பட்நாயக் அதிகாரத்துக்கு அடிமையாகாத ஒரு பெரிய தலைவர். அவர் எப்போவுமே போல்டான முடிவை எடுப்பார். அவர் தான் மாடர்ன் ஒடிசாவை உருவாக்கியவர். ஒடிசாவில் இன்னும் இருக்கிற பல பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டுகளுக்கு அவர் தான் முக்கிய காரணம். ஒடிசா மாநிலம் முழுசாக எல்லா சாலைகளையும் அவர் தான் இணைச்சார். ஆயிரக்கணக்கான பள்ளிகளை கட்டினதும் அவர் தான். ஒடிசாவை தொழில் மையமாக மாற்றினதில் அவருக்கு தான் ஒரு முக்கிய பங்கு இருக்குது. Hirakud power project, Rourkela industrial steel பிளான்ட்னு நிறைய கொண்டு வந்தார். அவரோட தனித்துவமான குணங்கள் அவரோட புகழோட உச்சிக்கே கொண்டு போச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவரை பற்றி மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப நேர்மையானவரும் ரொம்ப தைரியமானவர், அப்பீலே இல்லாமல் ஆக்ஷன் எடுப்பார், மக்களை நேரடியாக சந்திப்பவர்னு எல்லாம் சொல்கிறாங்க. அரசியல் அதிகாரத்துக்கு இல்லாமல் மக்களை மேம்படுத்த தான் பயன்படுத்தியிருக்காரு. பணத்தை விட மனித உயிர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்த சில பேரில் இவரும் ஒருத்தர். இன்றைக்குமே ஒடிசா மக்கள் பிஜுவை அன்போடு தான் நினைக்கிறாங்க. எப்படின்னா, Biju Patnaik airport, Biju Janata Dal B J D party, இது வந்து நவீன் பட்நாயக் உருவான பார்ட்டி. நிறைய கல்வி நிறுவனங்களும் பல சாலை திட்டங்களுமே அவரோட பேரில் தான் இன்னும் அழைக்கப்படுது.
பிஜுவோட மரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஏப்ரல் பதினேழு அன்னைக்கு நிகழ்ந்துச்சு. அப்போது Indonesia மற்றும் ரஷ்ய நாடுகள் தங்கள் நாட்டோட கொடியை அவரோட உடலுக்கு போத்துனாங்க. இது எவ்வளோ பெரிய மரியாதை! ஒரு இந்தியருக்கு மூணு நாடுகள் தேசிய மரியாதை செலுத்தினதுங்கிறது ஒரு வரலாற்றிலேயே ஒரு அரிதான ஒன்று தான் சொல்லணும். பலர் தலைவராக பிறக்கிறாங்க, சில பேர் தலைவர் ஆகுறாங்க. ஆனால் பிஜு பட்நாயக் மாதிரி தலைவர்கள் தான் தலைமை எப்படி இருக்கணும்னு வரலாற்றுக்கே ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ் அமைக்கிறாங்க. ஒரு தனி மனிதனோட தைரியம் மூணு நாடுகளோட வரலாற்றையே மாத்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்படிப்பட்ட மறைக்கப்பட்ட வரலாற்று நாயகர்களை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.